ஹார்திக் பாண்டியாவுக்கும் அவரோட மனைவி நட்டாஷாவுக்கும் டைவர்ஸ் ஆக போகிறதா கடந்த 5 நாட்களாக சோஷியல் மீடியாஸில் செய்திகள் பரவிட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாமே ஒரு பெரிய நாடகம் தான் அப்படின்னும், தன்னோட தோல்விகளை மறைக்கிறதுக்காக தான் ஹார்திக் பாண்டியா அப்படி செய்கிறாரு அப்படின்னும் நார்த் இந்தியாவை சேர்ந்த ஒரு பிரபல யூடியூபரான ரோஹித் குப்தா அப்படின்றவர் கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2024 IPL series அப்போ மும்பை இந்தியன்ஸோட புது கேப்டனாக ஹார்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டார். அவரை கேப்டனாக அப்பாயிண்ட் பண்ணதுலேருந்து மும்பை இந்தியன்ஸ்குள்ளே இருக்கிற ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அதிருப்தியில் இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த டீம் இந்த சீசனில் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஓவராலாக அவங்க ப்ளே பண்ண 14 லீக் மேட்சஸில் 4 மேட்சஸில் மட்டும்தான் ஜெயிச்சிருந்தாங்க. அது போக பாயிண்ட்ஸ் டேபிள்லையுமே கடைசி இடத்த பிடிச்சிருந்தாங்க. அண்ட் அது போக பெரும்பாலான மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸுக்குமே ஹார்திக் பாண்டியா கேப்டன் ஆனது பிடிக்கல. அவர் எப்போ ஸ்டேடியத்துக்கு வந்தாலும் அவருக்கு அகெயின்ஸ்டாக கோஷம் போடுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ ஹார்திக் பாண்டியா இந்தியன் டீமுக்காக T20 world cup சீரீஸில் ப்ளே பண்ணிருக்காரு. இந்த நிலையில தான் இந்தியன் ஃபேன்ஸோட ஆதரவை பெறுறதுக்காக அவர் இப்படி டைவர்ஸ் நாடகத்தை நடத்திட்டு வராரு அப்படின்னு ரோஹித் குப்தா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நார்த் இந்தியன் பிரபல யூடியூபர் சொல்லியிருக்காரு. அதாவது ஹார்திக் பாண்டியா அவரோட மனைவி நட்டாஷாவால் பாதிக்கப்பட்டாரு அப்படின்றது மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி ரசிகர்களோட இரக்கத்தை பெறுறதுக்காக தான் இந்த முயற்சி. இது எல்லாமே ஒரு தோல்வி அடைந்த விளம்பர யுத்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விவாகரத்து சர்ச்சை எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தாலே ரோஹித் குப்தா சொல்ற மாதிரியே இது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு சர்ச்சையா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஃபர்ஸ்ட் ரெடிட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு செய்தி இணையதளத்துல கிசுகிசுக்கள் எழுதக்கூடிய ஒரு பக்கத்துல தான் ஹார்திக் பாண்டியாவுக்கும் நட்டாஷாவுக்கும் கடந்த 3 மாசங்களா சோசியல் மீடியாஸ்ல எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாளே ஹார்திக் பாண்டியா மற்றும் அவரோட மனைவி நட்டாஷா இவங்க 2 பேர்த்துக்கும் இடையில கருத்து வேறுபாடு இருக்கிறதாவும் இவங்க 2 பேரும் டைவர்ஸ் பண்ண இருக்கிறதாவும் அதே நியூஸ் சேனல்ல வந்துச்சு. அதுக்கு அடுத்த நாளே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த விவாகரத்தினால நட்டாஷா ஸ்டான்கோய்க் 70% சொத்துக்களை பெறுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா வெளிவந்த இந்த ஊடக செய்திகள் எதுக்குமே போதிய ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. இந்த நிலையில தான் நட்டாஷா ஸ்டான்கோய்க் மும்பையில் உள்ள காஃபி ஷாப் ஒன்றுக்கு வெளிநாட்டு ஜிம் பயிற்சியாளர் ஒருவரோட வந்திருந்தாரு. அதை வச்சு அவர் நட்டாஷாவோட பாய் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லியும் ஒரு சில செய்திகள் பரவுச்சு. தென் அதுக்கப்புறமா ஹார்திக் பாண்டியா வெளிநாட்டில் தனிமையில் இருக்கிறதாவும் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இப்போதைக்கு ஹார்திக் பாண்டியாவோட குழந்தை மட்டும் ஆஸ்திரியால அவரோட சகோதரரான குர்னால் பாண்டியாவோட வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ வெளியிடப்பட்டுச்சு. இப்படி ஹார்திக் பாண்டியா விஷயத்துல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயமா வெளியே வந்துகிட்டே இருக்கு. இது மூலமா ஹார்திக் பாண்டியா தன்னோட ஃபேன்ஸ் கிட்ட ஒரு அனுதாபத்தை பெறணும் அப்படின்றதுக்காகவும் தான் மேல இரக்கம் வர வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் நடத்துற ஒரு நாடகமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. இருந்தாலும் ஹார்திக் பாண்டியாவோட டைவர்ஸ் விவகாரத்தை பத்தி அவரோட சைட்ல இருந்தும் சரி அவரோட மனைவி சைட்ல இருந்தும் சரி இது வரைக்கும் எந்த விதமான ஒரு அபிஷியல் கன்ஃபர்மேஷனும் வரல. அதனால இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. ஒருவேளை அந்த யூடியூபர் சொல்ற மாதிரியே இது எல்லாமே ஒரு நாடகமா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.